நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம திமுக அரசுக்கு ஆளுங்கட்சி தரப்புக்கு இப்போ மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நடிகர் தலைவர் யார் அப்படின்னா அது நம்ம thalapathy vijay தான். தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சி ஆரம்பித்து போகிற பக்கமெல்லாம் திமுகவை மிக தைரியமாக, அதாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் ஆணித்தரமாக எதிர்க்கிறாரு. திமுக ஊழல் கட்சி, அப்புறம் வந்து குடும்ப வாரிசு கட்சி அப்படின்னு திமுக இதுவரையும் என்னென்ன தப்பு பண்ணிருக்காங்களோ அதை எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக தைரியத்தோட முன் வச்சு மக்களோட ஆதரவை வாங்கிட்டு இருக்காரு thalapathy vijay அவர்கள். அதே சமயத்தில் thalapathy vijay அவர்கள் 2026 தேர்தலை வந்து குறிவைக்கிறார் இல்லையா, அதை ஒட்டி ஒரு உத்தி ஒன்று வந்து கையாண்டுட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா, ஹெச் வினோத் இயக்கத்தில் அவர் நடிச்சிட்டு இருக்க படம் தான் ஜனநாயகன். இந்த படம் வந்து 2026 பொங்கலுக்கு தான் ரிலீஸு. ஸோ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகி கரெக்டாக 3 மாதத்தில் எலெக்ஷன் வருது. அந்த 3 மாதத்தில் பிரச்சாரத்துக்கு போக போறாரு. இந்த ஜனநாயகன் படத்தோட கதையே என்னன்னா, இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்த தாய் குலங்கள், தங்கை குலங்கள், மகளிர், பெண்கள் யாராக இருந்தாலும் விஜயை வந்து தன் சொந்த மகனாகவோ சொந்த அண்ணனாகவோ சொந்த தம்பியாவோ அப்படி வந்து நினைக்கிற அளவுக்கு அந்த படத்தோட கதை இருக்கான். ஸோ இந்த ஒரு அன்பு பாசத்தை அந்த 3 மாத சுற்றுப்பயணக்கு பார்த்தீங்களா தேர்தல் பிரச்சாரம், அதில் வந்து ஓட்டா அறுவடை பண்ணிடலாம் அப்படிங்கிறதா விஜயோட ஐடியாவான். இதை நோக்கி தான் ஜனநாயகன் பொங்கலுக்கு ரிலீஸ் நோக்கி போயிட்டு இருக்குது. ஆனால் இதில் ஒரு லோடு லாரி மண்ணள்ளி கொட்டுற மாதிரி திமுக சைலண்டாக ஒரு சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்போ சுதா கொங்கரா இயக்கத்தில் நம்ம சிவகார்த்திகேயன் நடிச்சிட்டு இருக்க படம் தான் பராசக்தி. இப்போ இந்த படத்தோட கதை என்ன நமக்கே தெரியும், உண்மை சம்பவம். அந்த 30-40 வருடங்களுக்கு முன்னாடி, 40-50 இல்லை 1960 காலகட்டத்தில் அந்த டைம்ல வந்து ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் வந்து எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இருந்துச்சு, எத்தனையோ இளைஞர்கள் உயிர் நீத்தாங்க. ஸோ அப்போ திராவிட அரசான திமுக எந்த அளவுக்கு வந்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்க அப்படிங்கிறதான் அந்த பராசக்தி படமே. இப்போ வந்து அந்த படத்தை பொங்கல் ரிலீஸ் பண்ணோம்னா ஒரே கல்ல 2-3 மாங்காய் அடிக்கலாம். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா vijay படத்தோட பராசக்தியை கிளாஷ் விட்டு vijay படத்தோட வசூலுக்கு பாதிப்பு ஏற்படுத்துறது ஒன்று. ரெண்டாவது பராசக்தி இந்திய எதிர்ப்பு போராட்டம். இப்பவும் பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து மும்மொழி கொள்கை, இந்தி அது இதுன்னு பயங்கரமாக தொந்தரவு கொடுக்குறாங்க. அதை ஆளுங்கட்சியான திமுக எதிர்த்துட்டு இருக்குது. ஸோ பராசக்தி படத்தின் மூலம் அவங்களுக்கும் வந்து ஒரு கொட்டு வச்ச மாதிரி ஆச்சு. தமிழக மக்கள்கிட்டையும் பார்த்தீங்களா, நாங்கள் 1960லயும் தமிழுக்காக போராடணும், இப்பவும் தமிழுக்காக போராடணும், ஸோ நாங்கள் தான் மறுபடியும் ஆட்சிக்கு வரணும், உங்கள் ஆதரவு தேவை அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓட்டா அறுவடை பண்ணலாம் அப்படிங்கிறது அவங்களோட உத்தியாக இருக்குது. ஒரு பக்கம் விஜயோட செல்வாக்கையும் குறைச்சிடலாம் அப்படிங்கிறது தான் பிளானாக இருக்கான். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், ஜனநாயகன் ரிலீஸ் டைமில் பராசக்தி வருமா, அப்படியே வந்தாலும் ஜனநாயகனுக்கு பாதிப்பு ஏற்படுத்துமா? ஸோ திமுகவின் சதி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுமா, இல்லை விஜயோட அந்த ஒரு உத்தி கை கொடுக்குமா? யார் ஜெயிக்க போகிறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.